பண்டைய தமிழ் சமூகம். சங்க இலக்கியங்களில் மயில் மிகவும் உயர்வான உயிரியாகக் காணப்பட்டுள்ளது. அது அழகு, கண்ணியம் மற்றும் தெய்வீகத்தின் சின்னமாக போற்றப்பட்டது. பல காதல் மற்றும் அகம் பாடல்களில் மயிலின் அழகு இயற்கையின் அற்புதமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் மத ரீதியான முக்கியத்துவம். முருகன் வழிபாடு. தமிழ் மண்ணின் முக்கியமான கடவுள் முருகனின் வாகனமாக மயில் மிக முக்கியம் பெறுகிறது. முருகனை மயில் வாகனன் என்று அழைக்கிறார்கள். நேர்மையின் சின்னம். மயில் குதிரையின் அடையாளமாகவும் அறத்தின், அழகின் மற்றும் சாதனைக்கான சின்னமாகவும் பார்க்கப்பட்டது. மூன்றாம் இலக்கியங்களில் மயில். சங்க இலக்கியம். மயிலின் அழகு மற்றும் நடனம் சங்கப் பாடல்களில் சிறப்பாக விவரிக்கப்படுகிறது. பகவதியின் நண்பன். சில இலக்கியங்களில் மயில் பறவை பூமியின் அழகை கூட்டுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்காவது இசை மற்றும் நடனத்தில் மயில். பாரத நாட்டியத்தில் மயிலின் நடனக்காய்களை அடிப்படையாகக் கொண்ட சில ஆடல்கள் காணப்படும். மயிலின் தொன்மங்கள் மயில் மழைமுகம் வருவதற்கான அறிகுறியாகவும் பசுமை மற்றும் வளம் கொண்டு வருவதற்கான அடையாளமாகவும் கருதப்பட்டது. மயில் தமிழரின் இயற்கை, மதம் மற்றும் கலாச்சாரத்தில் தொடர்ந்த இடத்தை பெற்றது. தமிழ் இலக்கியங்களில் மயிலின் நிலைமை. தமிழ் இலக்கியத்தில் மயில் மிகுந்த முக்கியத்துவம் கொண்டது. அது அழகு, கலை, காதல் மற்றும் தெய்வீகத்தின் அடையாளமாக பல பாடல்களிலும் காட்சிகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை சங்க காலம் முதல் நவீன இலக்கியம் வரை தொடர்ந்து பேசப்படுகிறது. சங்க இலக்கியத்தில் மயில் ஒன்று. குறுந்தொகை. மயிலின் நடனத்தை காதலின் மகிழ்ச்சியோடு ஒப்பிட்டு பல சங்க கவிதைகள் எழுதப்பட்டுள்ளன. உதாரணம்: மணிமயில் ஆடும் வனம் மடந்தையர் நாடு நனிது என் ஆருயிர்க்கு நாடு. இங்கு மயிலின் நடனம் காதலின் மயக்கத்தை எழுத்து வடிவில் காட்டுகிறது. இரண்டாம் புறநானூறு. மயிலின் தோகையின் வண்ணம் போரின் மகத்துவத்தை அல்லது ஆழ்மன அழகை வர்ணிக்க பயன்படுத்தப்படுகிறது. மூன்றாவது அகம் பாடல்கள். மயிலின் நடனத்தை காதலன் வரும் அறிகுறியாக பார்த்து பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. மயில் ஆடும் தாழ்வனமே காதலர் நகுவதே பிரபந்த கால இலக்கியங்களில் ஒன்று. சிலப்பதிகாரம். மயில் சேவல் முருகனின் வாகனமாக குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் மயிலின் அழகை முருகனின் தெய்வீக இயல்புடன் ஒப்பிடுகின்றன. இரண்டாம் திருப்புகழ். அருணகிரிநாதரின் திருப்புகழில் மயிலின் முக்கியத்துவம் மிகுந்தது. முருகனைப் புகழும் பாடல்களில் மயில் முருகனின் அழகுடன் இணைக்கப்படுகிறது. உதாரணம்: மயிலேறி வண்டார் குழலோன் திருநாமம். நவீன தமிழ் கவிதைகளில் மயிலை இயற்கையின் அழகான பகுதியாக பல கவிஞர்கள் கொண்டாடியுள்ளனர். ஒன்றாம் சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் தனது கவிதைகளில் மயிலின் பெருமையை குறிப்பிடுகிறார். மயில் போல் நடந்து வருவாள். இங்கு மயிலின் நடையை மனிதர்களின் தெய்வீக குணம் என குறிப்பிடுகிறார். இரண்டாம் வெயில், மழை மற்றும் மயில். நவீன கவிதைகளில் மயிலை மழைக்கு அடையாளமாக பார்த்து பல அழகான கவிதைகள் எழுதப்பட்டுள்ளன.
கலை மற்றும் பாரம்பரியங்களில் மயிலின் தோகை அழகும் அதன் நடனமும் இலக்கியங்களில் மட்டுமல்லாது பாரம்பரிய நடனங்களிலும் பாடல்களிலும் கலைச்செறிவிலும் கூட இடம்பெற்றுள்ளது. மயிலை மையமாக கொண்ட சில புகழ்பெற்ற பாடல்கள். மயிலின் அழகை வர்ணிக்கும் பல திருமுறைகள் மற்றும் பாடல்களில் மயில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுவே தமிழர் மனதில் மயிலின் தெய்வீகத்தையும் கலைத்திறனையும் நிலைநிறுத்தியுள்ளது. மயில் தமிழ் இலக்கியத்தின் தனித்துவத்தை நித்திரை செய்து அதன் அழகை நமக்கு கொண்டு வந்துள்ளது.